அரக்கோணம் மத்திய தொழிற் பாதுகாப்பு படை பயிற்சி மையத்தில் சிஐஎஸ்எஃப் போலி இருப்பிட சான்றிதழ் கொடுத்து பணியில் சேர்ந்த மூன்று பெண் காவலர்கள் மீது தக்கோலம் போலீசில் புகார் தரப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த தக்கோலத்தில் மத்திய தொழிற் பாதுகாப்பு படை மையம் இயங்கி வருகிறது. இங்கு உதவி ஆய்வாளர்கள், கான்ஸ்டபிள் ஆகியோருக்கு ஒன்பது மாத காலம் பயிற்சி தரப்படுகிறது. இங்கு பல்வேறு மாநிலத்தவர்கள் பயிற்சி பெறுகின்றனர். பயிற்சியை நிறைவு செய்தவர்கள் புராதன சின்னங்கள், விமான நிலையங்கள், வங்கிகள், அணுமின் நிலையங்கள் உள்ளிட்ட முக்கிய இடங்களில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். இந்நிலையில் கடந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதியில் இருந்து அஸ்ஸாம் மாநிலத்தை சேர்ந்த ஜெபா பிரபீன் வயது இருபத்தி ஏழு, லக்கி யாதவ் வயது இருபத்தி ஐந்து, சுகினி யாதவ் வயது இருபத்தி நான்கு ஆகியோர் காவலர்களாக பயிற்சி பெற்று வந்தனர். இவர்களது அனைத்து சான்றிதழ்களும் உண்மைத்தன்மைக்கு அசாம் மாநிலத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு மேற்கண்ட மூன்று பெண் காவலர்களும் கொடுத்த இருப்பிட சான்றிதழ் போலியானது என்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து தக்கோலம் பயிற்சி மைய காவல் ஆய்வாளர் சிவபத்மா தக்கோலம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மத்திய தொழிற் பாதுகாப்பு படை பயிற்சி மையத்தில் இதுநாள் வரை காவலர்கள் போலி ஜாதி சான்றிதழ், போலி பணி நியமன ஆணை கொடுத்து வந்தனர். இப்போது போலியான இருப்பிட சான்றிதழ் கொடுத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது.
Trainee Vipin Nautiyal, A S I trainee Jyoti and A S I trainee Sadhana Singh.
पहले हम सभी को साक्षी मानकर दीक्षांत समारोह के अंत के ये पल और इनका रोमांच किसी प्रशिक्षु द्वारा अपने जीवन में बड़ी से बड़ी उपलब्धियों को हासिल करने पर भी भुलाया नहीं जा सकता। इस समय इनके मन में उठने वाली भावना, उत्साह और कुछ कर गुजरने को हम समझ सकते हैं। और यह उत्साही नौजवान बढ़ चले हैं अपने राज्य, देश।